என்ன நம்பர் எவ்வளோ ஃபார்ம்
அது பண்ணிட்டா சரி.
எவ்வளோ பண்ணுறோம் டெய்லி?
அதுதான் சார், ஒரு நாளைக்கு ஏரியா போனால் கூட ஒரு ஐம்பது கிடைக்க மாட்டேங்குது.
ரிப்போர்ட் போடுங்க, ரிப்போர்ட் போடுங்க.
எல்லாமே நம்ம தான் பண்ண வேண்டியதாக இருக்குது சார். ஒவ்வொரு
என்ன அவங்கெல்லாம் ஃபில்லப் பண்ணி அதெல்லாம் முன்னாடி கூட இருந்தால் ஹெல்ப் பண்ணாங்க.
நம்ம தான் வந்து
அவங்க
சரி, அதை பிஎல்ஏ டூ தான் அந்த வேலையை பார்க்கணும். லேட் ஆகுது இல்லை, பிஎல்ஏ டூக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணணும்.
அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கூட இருபது நிமிஷம்
அவங்க யார்? நம்ம ஏரியாவில் இருக்க மாட்டாங்க, அவங்க வெளியூரில் வந்து இல்லை. எங்கே இருக்கு வீடு? இங்கே தான். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும், பிஎல்ஏ நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் போய் வேகமாக அதை வாங்கிட்டு சரி, நீங்கள் எல்லா பூத்தில் போகிறீங்களா? எல்லா பூத்தில் போகிறீங்களா? பத்து பன்னெண்டு பூத்தா உங்களுக்கு? பன்னெண்டு பூத்துலையும் நீங்கள் போகிறீங்களா? ஏமா கரிகாலா, பன்னெண்டு பூத்தும் நீங்கள் போகிறீங்களா?
அண்ணா இப்போ எல்லா இடத்துலையும் போகிறாங்கண்ணா. ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு ஃபேமிலிக்கு இது பண்ணுறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ குப்பா எல்லாம் நீலகண்டா எல்லாம் பா போகிறாங்களா?
போயிட்டு ஈவினிங்கில் தான் பார்க்குறாங்க. எல்லாம் வேலைக்கு
ஏதோ அவருக்காகலாம் பேசக்கூடாது, எல்லாம் இருக்குதான் சொல்லுங்க. தம்பி
யார் ஐடி என்னப்பா இது எவ்வளோ ஆயிருக்கு, ஏன் இல்லை ரொம்ப டிலே ஆகுதுன்றாங்களே பிஎல்ஓ.
ஐடி ஐடி அம்மா போகிறாங்களா எல்லாம்?
இல்லை, நான் சர்வர் கொஞ்சம் அவங்க பிஸியாக இருக்குன்னு சொன்னாங்க.
அது ஓகே, ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல டிலே ஆகுதுன்றாங்க.
இது வந்து சர்வே வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து இதே வேலை சொல்லக்கூடாது, புரியுதா?
வேலையாக இருக்கிறதுனால அது
இதே வேலையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னா இப்போ ஒரு அறுநூறு வாக்காளர் வச்சுக்கோ, அதை வந்து நம்ம அதை ஃபீட் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலை வந்து லாஸ்ட்டாக டேட்டு முடிஞ்சுச்சுன்னு சொல்லி எரர் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க, புரியுதா? அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எரர் ஆகுதுன்ட்டு நீங்கள் ஸ்லோவாக இருக்கக்கூடாது. அது என்ன எரர், என்ன காரணம் சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே செக் பண்ணணும், ஆஃபீஸர்ஸ் வந்து செக் பண்ணணும், புரியுதுங்களா? சும்மா நீங்கள் வந்து இங்கே வந்துட்டு எரர் ஆகுது, ஏற்ற முடியல, டிலே ஆகுதுன்னு அதிகாரி சொல்ல தான் சொல்லுவாங்க.
அதே சார்.
அதிகாரியை போய்
இந்த கேம்பில் கொஞ்சம் வந்தால் கூட நல்லா இருக்கும் சார். நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன் சார் கேம்பில் வந்து.
இல்லை கேம்புக்கு வரதில்லை.
கூப்பிடுவாங்க, நீங்கள்
நேற்று கேம்ப் இருந்தது சார்.
அண்ணா நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
ஆறே ஆறு தான் கேம்ப் வந்தது.
ம் வேறு
இன்னைக்கு கேம்ப் இருக்கு. ஏரியால சொல்லிட்டு வந்திருக்கேன் நான். அஞ்சு மணிக்கா வாங்க வாங்கன்னு.
நீங்கள் பிஎல்ஏ விட்டு கொஞ்சம் போய் எல்லாத்தையும் என்ன ஆகுமே.
ஆ.
கேம்பில் ஆள் இல்லை அதுதான் சொல்கிறாங்க. கவதாசியே வந்து எலெக்ஷனில் வந்து இருக்க முடியாது. யார் வேலை செய்கிறீங்களோ அந்த ஆளை வந்து தலைவர் நியமிப்பார். நான் பார்த்துக்கணும், அதுதான் அவரை. நான் வேலை செய்யலைன்னா கூட எனக்கு தூக்கி
ரொம்ப.
போட்டுறாரு.
தலைவர் கூட பேசினாரு.
எல்லா இடமும் போய் நேர சிஎம்மா எத்தனை மணி பேசுறாரு?
ஆமாண்ணா, நேற்று சாயங்காலம் அஞ்சு மணி அப்டேட் அப்படியே வச்சுருந்தாரு.
யார முன்னாடியா சந்தோஷா சைடில் ஆ அவன் சரி சொன்னாரா?
இத்தனை பத்தாயிரத்தி முந்நூற்றம்பது இது எல்லாம் ஆறுநூற்றி இது நகரத்தில் பேசிட்டு கொடுத்தாரு.
ம் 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 ம்
ஆ.
பையன் இருக்கான், யாரோ கத்துறாங்க போல இருக்கு.
ம் ம் பார்த்துங்க, தலைவர் பேசிக்கிறாரு.
அப்புறம் எடுத்து லைன்ல வச்சு பேசி அப்டேட் வச்சிருக்காரு.
இப்போ என்ன காரணம் என்ன காரணம் மற்ற ஒன்றிய செயலாளர் பேசலை, பேரூருக்கு வர்றாருன்னா காரணம் என்ன? ஒன்று சரியான முறையில் மெயின்டைன் ஆகலை, அதனால தான் அதுக்கு வர்றாரு. புரிஞ்சுங்க, தலைவர் எல்லாத்துலேயும் பேசலை.
பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாட்டி தான் கால் அடிக்கிறாரு.
ஆ ஆ பேசுவார், பார்த்துக்குவார்.
ஆ?
அம்மா, கேம்ப் நடக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு இன்டிவேஷன் கொடுக்கணும்.
நேற்று உங்களுக்கு வரலையா?
எனக்கு வரல. ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் கேம்ப்.
இன்னைக்கு நாளைக்கு மூணு நாள் சார் தொடர்ந்து.
மூணு நாள் இருக்கான், நாளைக்கும் இருக்கான்.
இன்னைக்கு இருக்கா நாளைக்கு இருக்கா?
நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும்.